அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு பதிவு தான். எல்லாமே வந்து என்ன சொல்லலான்னா, செயல்படுத்துவதற்கு ஏதாவது ஒரு நிலையை வந்து நீங்கள் பிடிச்சிடணும். நேற்று ஒரு நண்பர் லைவ் ப்ரோக்ராமில் சொன்ன மாதிரி எல்லாரும் ஆன்லைனில் பேச ஆரம்பிச்சிட்டாங்க, நாங்கள் எதைத்தான் நம்புறது அப்படிங்கிற ஒரு கேள்வியை வந்து போட்டார். அவருடைய அறியாமை. உலகத்தில் வந்து வரிசையாக டீ கடை இருக்குது. ஏதோ நம்ம விருப்பப்பட்ட கடையில் போய் தான் டீ சாப்பிடுவோம். ஹோட்டல்கள் எத்தனையோ இருக்குது. நம்ம ஏதாவது ஒரு விருப்பப்பட்ட ஹோட்டலில் தான் சாப்பிடுவோம். அந்த மாதிரி நம்ம வந்து என்ன சொல்லலாம்னா, நமக்கு வந்து இந்த மாதிரி இப்போ வரிசையாக நடந்து போயிட்டே இருக்கோம். எந்த கடையிலையுமே நிற்க தெரியல, எந்த கடையிலையுமே வந்து என்ன சொன்னால் நம்ம வந்து என்ன சொன்னோம்னா வந்து நின்று அந்த செயலை நடத்த முடியவில்லை என்று சொன்னால் ஜாதகத்தில் வந்து நமக்கு சந்திரன் சரியில்லைன்னு தான் அர்த்தம். சந்திரன் சரியிருந்தால் இந்த மாதிரி மனநிலை வரவே வராது. ஒரு ஒரு காரியத்துக்காக போகிறோம், அந்த பொருள் வந்து பத்து கடையில் இருக்கும். ஒரு பொருள் வந்து ஒரு வாட்ச் என்பது என்ன சொன்னால் வாங்க போகிறோம். ஆனால் கடைகள் வந்து வாட்சு கடைகள் பத்து இருக்கும். ஆனால் வாட்ச் வாங்க போகிறது நம்ம ஒரு வாட்ச் தான் வாங்குவோம். அதே மாதிரி என்ன சொல்லணும்னா, ஜோதிடர்கள் ஆயிரம் பேர் உருவாகத்தான் செய்வார்கள். உங்களுக்குன்னு ஒரு ஆள் பிடிக்கும், அவங்ககிட்ட வந்து நம்ம வந்து என்ன தொடர்பு கொண்டு தொடர் தொடர்பு கொண்டு இன்றைக்கு காலையில் நான் வந்து ஆஃபீஸ் கிளம்பி வரும்போது ஒருத்தர் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து என்கிட்ட பேசுகிறார். ஒரு மாதத்துக்கு முன்னாடி ஜாதகம் பார்த்தேன், ஒரு விஷயம் சொன்னீங்க, நடந்துருச்சு அப்படின்னாரு. அதாவது வந்து எப்பயுமே என்னுடைய ஜாதகத்தில் வந்து ஜாதகத்தில் நான் பேசுனேன்னா எனக்கு வந்து உங்களால் ஏதாவது ஆதாயம் கிடைக்க வேண்டும் என்று சொல்லக்கூடிய நோக்கம் எனக்கு கிடையாது. என்ன காரணம்னா, உங்கள்கிட்ட ஒரு ரூபாய் வாங்கினேன்னு சொன்னால் உங்கள் கர்மா என்னை வந்து கண்டிப்பாக தாக்கத்தான் செய்யும், தாக்காமலாம் இருக்காது. அதாவது வந்து இந்த உலகத்தில் விதியை அனுபவிக்க பிறந்தவர்கள் தான் எல்லாரும். அந்த விதியோடைய கொடுமையை இலகுவாக ஆக்கி கொடுக்கக்கூடிய ஒரு தன்மை ஜோதிடருக்கு உண்டு, தெய்வங்களுக்கு உண்டு, இந்த ரெண்டு பேருக்கு உண்டு. அப்போ ஒவ்வொருத்தருக்கு பிடிச்சவங்ககிட்ட வந்து நீங்கள் வந்து ஜாதகம் பாருங்கள். நிறையா பேர்கிட்ட நீங்கள் போகிறதுனால தான் இந்த குழப்பம் வருது. நாங்களாம் ஒரு ஆள்கிட்ட தான் படித்தோம். இன்றைக்கி வரைக்கும் வந்து சார் அந்த ஒரு நபர்கிட்ட ஜாதகம் பார்த்ததுக்கு பிறகு இன்னைக்கு வரைக்கும் வந்து ஜாதகத்தை யார்கிட்டையுமே காட்டினதே கிடையாது. ம் அவ்வளோதான். அங்கே புரிஞ்சு போச்சு நம்மளுடைய சரக்கு என்ன, நம்ம பெறப்படைய நோக்கம் என்ன என்பது. நம்ம வந்து தேவையில்லாத ஆசைப்படும் போது தான் அங்கே பிரச்சனை வருகிறது. அப்போ இன்றைய நாளின் நாம் தினம் தினம் வெற்றி பெற என்ன செய்ய வேண்டும், நாம் தினம் தினம் வெற்றி பெற என்ன செய்ய வேண்டும் அப்படின்னா, இது ஒரு அற்புதமான சூத்திரம், இது ஒரு ரகசியமும் கூட. எல்லா மனிதர்களும் என்ன சொல்கிறாங்கன்னா வந்து நீங்கள் நினைக்கிற மாதிரி இப்போ எனக்கு ஒரு ரகசியம் இருக்கு, உண்மையாகவே இருக்கும், இருக்குது. ஏன்னா நான் யாரு பற்றியும் கவலையப்பட மாட்டேன். என்ன காரணம்னா, அந்த நேரம் வரும்போது பேசிகிட்டு இருப்பேன், இந்த மாதிரி பண்ணுங்க அப்படின்ட்டு போயிட்டே இருப்பேன். என்ன காரணம் அப்படின்னா வந்து என்ன சொல்கிறேன்னா, கர்மா என்பது அவனுடையது. அப்போ நம் நன்றாக இருப்பதற்கு நாம் ஒரு தனிப்பட்ட விஷயமாக ஒரு விஷயத்தை பண்ணிக்கிடணும். அப்போ இருக்கும்போது என்ன சொன்னா, தினம் தினம் அல்லது செவ்வாய்க்கிழமை, செவ்வாய்க்கிழமை வந்து ஆறு அல்லது குளம், ஆறு அல்லது குளம், இது எல்லா இடத்துலையும் இருக்கா? இல்லை. இது பரிகாரத்திற்கு சொல்லப்பட்டுள்ள ஒரு விதி. அப்போ வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஆறு அல்லது குளத்தில் இத்தனைக்கான வந்து என்ன சொன்னால் செவ்வாய்க்கிழமை அல்லது தினம் இத்தனைக்கான தேன் ஊற்றணும். ஊற்றினால் உங்களுடைய காரிய வெற்றி கிடைக்கும். ஐயா இருக்கிறவன் வந்து ஊற்றிடுவான் சார். சில நே சில இடங்களில் தாமிரபரணி ஆற்று பக்கத்தில், காவிரி படு காவிரி ஆறு பக்கத்தில், இந்த பவானி ஆறுகள்லாம் இருக்கிற இடத்துல ஊற்றிடுவோம். இல்லாதவர்களுக்கு என்ன வழி சொல்லணும்னு கேட்குறீங்களா? தினம் அல்லது செவ்வாய்க்கிழமை தினம் தினம் ஊற்றுறீங்களா? ரொம்ப சந்தோஷம். ஒரு மக்கில் தண்ணி எடுங்க, நல்ல சுத்தமான தண்ணியாக இருக்கணும். ஒரு மக்கில் தண்ணி எடுத்து அந்த மக்கில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இத்தனைக்கான தேன் ஊற்றணும். தேன் ஊற்றி நன்றாக வந்து என்ன சொன்னால் ஒரு குச்சி வச்சோ ஒரு ஸ்பூன் வச்சோ நல்லா கலக்கணும். கலக்கி ஏதாவது ஒரு செடிக்கு ஊற்றிடணும். ஆமாம், உங்கள் வீட்டில் செடி இருந்து ஊற்றினாலும் சரி தான், இல்லை கலக்கி கொண்டு போய் என்ன சொன்னான்னா அந்த தேனை வந்து வந்து என்ன சொன்னால் ஒரு மக்கில் வந்து ஒரு லிட்டர் தண்ணியில் தேவையான ஒரு ரெண்டு ஸ்பூன் ஊற்றினா போதும். நன்றாக கலக்கி அழகாக என்ன சொன்னான்னா எந்த மரத்திற்கு, வேப்ப மரத்துக்கு ஊற்றினாலும் சரி தான், அரச மரத்துக்கு ஊற்றினாலும் சரி தான், எந்த மரத்துக்கு ஊற்றினாலும், மாமரத்துக்கு ஊற்றினாலும் சரிதான், உங்களுடைய காரியம் வெற்றி கிடைக்கும். உங்களுடைய காரியம் கண்டிப்பாக வந்து என்ன சொன்னான்னா வெற்றி கிடைக்கும், வெற்றி கிடைக்கும். ரெண்டாவது, எல்லா மனிதனுமே வந்து என்ன சொல்கிறான்னா இன்னொரு விஷயத்தை யாருமே புரிஞ்சுக்கிடல. உங்களுடைய ஆத்மகாரகன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகத்தையும் அமைத்தியக்காரகன் அம அமத்த அமத்தியக்காரகன் என்று சொல்லக்கூடிய கிரகத்தையும் நீங்கள் நித்தமும் என்ன சொல்கிறேன்னா அந்த சுலோகத்தை சொல்லணும். ஆத்மகாரகன் என்பது என்ன சொன்னான்னா அதிக பாகை சென்றிருக்கிற கிரகம் தான் ஆத்மகாரகன். அதிக அது வந்து ஆத்மகாரகன். அதற்கடுத்து அந்த பாகைக்கு அடுத்த பாகை அப்படிங்கிறது எந்த கிரகம் போயிருக்குங்கிறது இது ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கோம். இருந்தாலும் என்ன சொல்கிறான்னா ஆத்மகாரகன் அமைத்தியக்காரகன் என்று சொல்லக்கூடியவர் நித்தமும் உங்களுடைய வாழ்நாளில் வந்து நீங்கள் நினைத்தது நினை நினைப்பது என்பது ஆத்மா தான் நினைக்கும். அமத்தியக்காரகன் காரியத்தை நடத்தி கொடுப்பார். அப்போ ஆத்மகாரகனையும் அமத்தியக்காரகனையும் நித்தமும் இயக்கினாலே நீங்கள் வந்து என்ன சொல்கிறேன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். இப்போ என்னுடைய ஆத்மகாரகன் வந்து ஒரு கிரகம், அமத்தியக்காரகன் ஒரு கிரகம், நினைப்பதை வந்து நடத்தி கொடுத்துரும். அன் எங்கள் என்னுடைய வேலையுடைய தன்மை காலை பத்து மணிலேருந்து ஆறு மணி வரைக்கும் உள்ளார ஆத்மகாரன் அமத்திக்காரன் வேலை செஞ்சிருவாங்க. இதை ஏன் சொல்கிறேன்னா அனுபவித்தவர்கள் தான் சொல்ல முடியும். போராளி அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. நீங்கள் என்ன சொல்கிறேன்னா ஒரு சில நபர்களுடைய உண்மையான வந்து என்ன சொல்கிறான்னா வந்து என்ன நினைக்கிறாங்கன்னா எங்கோ ஏதோ இருக்கிறது, மறைந்திருக்கிறது அப்படிங்கிறாங்க. யாருமே மறைந்திருத்தல் என்பது நம்ம ஜாதகத்துக்குள்ளே இருக்கிறது மட்டும்தான் மறைஞ்சிருக்கு. அதை நமக்கு எடுத்து காட்டுறதுக்கு ஆள் இல்லை, எடுத்து காட்டுறதுக்கு ஆள். அப்போ வெற்றி அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொல்கிறான்னா ஒரு வெற்றி என்பதைக்கு வந்து என்ன சொல்கிறான்னா நான் நித்தமும் நீங்கள் என்ன சொல்கிறேன்னா நித்தம் அல்லது செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை உங்கள் ஊரில் ஆறு குளங்கள் இருந்தால் அல்லது கிணறு நல்ல தண்ணி கிணறாக இருந்தால் அதில் சிறிது என்ன சொல்கிறான்னா வந்து தேன் ஊற்றுங்கள். அன்றைய நாள் வெற்றி நாள். இல்லை எங்களுடைய ஊரில் ஆறு குளங்கள் இல்லை அப்படின்னா நீங்கள் என்ன செய்யுங்க, ஒரு டப்பாவில் வந்து காலையில் குளித்து முடிச்சுட்டு ஒரு டப்பா தண்ணி எடுங்க. தண்ணி எடுத்ததில் தேன் ஊற்றுங்க. தேன் ஊற்றி நல்லா கலக்கி ஏதாவது ஒரு மரத்திற்கோ செடிக்கோ அழகாக ஊற்றுங்கள். உங்களுக்கு என்ன சொல்கிறான்னா வந்து இந்த ஆறு குளம்லாம் எதில் ஓடுது? மண்ணில் தான் வந்து என்ன சொன்னா ஓடுது. அப்போ நம்ம தண்ணீரை என்ன செய்கிறோம்? மண்ணில் ஊற்றுறோம், அதில் ஒரு செடிக்கு ஊற்றுறோம். அப்படிங்கும்போது உங்களுடைய காரியம் வெற்றியாகும். ஓகேவா? உங்களுடைய ஆத்மகாரகனுக்கு உண்டான காயத்ரி மந்திரத்தை நித்தமும் சொல்லுங்கள். உங்களுடைய அமத்தியக்காரனுக்கு உண்டான காரிய மந்திரத்தை நித்தமும் சொல்லுங்கள். இதை சொல்லும்போது உங்களுடைய காரியம் அனைத்தும் வெற்றியாகும். இதை வந்து என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் வந்து என்ன சொல்கிறேன்னா வந்து நித்தமும் செயல்படுத்தி கொண்டு வந்தீர்கள். ஏதாவது ஒரு ஒரு பிரின்சிபல் ஆஃப் வீகத்தை காலையில் எந்திரிச்சு இன்னென்ன இத்தனை மணிக்கு எந்திரிக்கிறோம், இத்தனை இன்னென்ன வேலைகள் செய்கிறோம், வேலைக்கு போகிறோம், சாயந்தரம் இத்தனை மணிக்கு முடித்து வீட்டுக்கு வர்றோம், இத்தனை மணிக்கு சாப்பிட்றோம் அப்படிங்கிற இந்த பங்க்சுவாலிட்டியில் இதையும் நீங்கள் இணைத்து கொண்டா கொண்டீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக நல்லா இருக்கும். ரெண்டாவது, உங்களுடைய தடைகளை உடைக்கக்கூடியதும், உங்களுடைய தடைகள் அனைத்து விதமான என்ன சொல்கிறான்னா வந்து அனைத்து விதமான பிரச்சனைகளையும் தீர்த்து அன்றைய நாளின் வந்து என்ன சொல்கிறான்னா வருமானத்தை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து செல்வ வளம் வேண்டும் என்று சொன்னான். ஒரு மனிதனுக்கு செல்வ வளம் வேண்டும் அப்படின்னா யார் கொடுக்க முடியும்? செல்வ வளத்தை வந்து கொடுக்கக்கூடியது யார் தெரியுமா? ராகு கேதுகள் தான். நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோவில் சொல்லியிருப்போம், பணத்திற்குண்டான கர்ம கிரகம் யாரு? பணத்துக்குண்டான கர்ம கிரகம் சனி, ராகு, கேது, குரு. இவர்கள்தான் பணத்துக்குண்டான கர்ம கிரகம். அப்போ வந்து என்ன சொல்கிறாருன்னா வந்து நீங்கள் என்ன செய்யணும்னா செல்வ வளம் வேண்டும், பொருளாதாரத்தில் வந்து நான் எந்தவித பிரச்சனையும் இல்லாமல் இருக்க வேண்டும், நான் வந்து என்னுடைய அன்றாட கஷ்டங்களை வந்து என்ன சொல்கிறேன்னா நான் நிவர்த்தி செய்ய கொள்ள வேண்டும்னா ஒரு சுலோகம் சொல்கிறேன், ரொம்ப மெதுவாக சொல்கிறேன். ஓம் நாகத்வஜாய, ஓம் நாகத்வஜாய வித்மகே, ஓம் நாகத்வஜாய வித்மகே ஞானபாலாய தீமகி, ஞானபாலாய தீமகி தன்னோ சொர்ணபுரீச, தன்னோ சொர்ண சொர்ணபுரீச பிரசோதயா. ஓம் நாகத்வஜாய வித்மகே ஞானபாலாய தீமகி தன்னோ சொர்ணபுரீச பிரசோதயாத் என்ற சுலோகத்தை முடிந்தவரை எவ்வளோ வேணாலும் சொல்லுங்கள். உங்களுக்கு வந்து என்ன சொன்னால் ஒரு பலம் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். இதெல்லாம் வந்து என்ன சொன்னால், இந்த தேன் வந்து ஊற்றுவது, ஆத்மகாரகன் அமத்தியகாரகத்தை யார் இயக்கிறதே கிடையாது. உங்கள் ஜாதகத்துக்குள்ள இருக்கிற வலிமையே உங்களுடைய ஆத்மகாரகனும் அமத்தியக்காரகனும் தான். இவர்களை நீங்கள் இயக்காமலே விட்டு விட்டுறது. அதுக்கடுத்து என்ன ஒரு வீடியோ வந்து நான் அந்த வீடியோவை பார்த்துட்டு போகிறது, அதுக்கடுத்து போகிறது, இப்படியே போய் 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 வந்து என்ன சொன்னான்னா இந்த ஒம்பது நவகிரகங்களும் ப்ளஸ் மாந்தியும் தான். இதை தவிர வந்து என்ன சொன்னாலும் பிரபஞ்சத்தில் நெப்டியூன் புளூட்டோ என்னத்தையும் கண்டுபிடிச்சிருப்பான். அதெல்லாம் நமக்கு வந்து என்ன சொன்னா வந்து வேலை செய்தாங்கிற நீங்கள் ஆராய்ச்சி பண்ணிகிட்டு இருக்காதீங்க. தேவையில்லாத சிந்தனைகளை வைத்து கொள்ளாதீர்கள். ஜோதிடம் என்பது என்ன சொன்னா ரொம்ப சிம்பிள் தான். படித்து தெளிவாயிட்டால் ரொம்ப சிம்பிள்.
ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டே இருந்தால் என்ன சொல்கிறான்னா வந்து புதன் என்ன செய்வார்? புதன் தானே ஜோதிடம். அவர் என்ன செய்வார்? விடிய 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 படிப்பார், விடிய விடிய எழுதுவார். விடிஞ்ச பிறகு என்ன சொல்லுவார் தெரியுமா? எப்பா அந்த சீதைக்கு ராமன் என்ன வேணும்ப்பா அப்படின்னு கேட்டால் சித்தப்பா அப்படிம்பார். எதுக்கு தெரியுமா? விடிய விடிய எப்பயுமே பத்து மணி அவ்வளோதான், பத்தரை மணி கூடுனா பதினோரு மணி, இதுக்கு மேலே முழிச்சிருக்கக்கூடாது, படுத்துடணும். விடிய காலம் சூரிய உதயத்துக்கு முன்னாடி எந்திரிச்சிடணும். சூரியன் வந்து நம்மளை எழுப்பி விடக்கூடாது, சூரிய உதயத்துக்கு முன்னாடி எந்திரிச்சிடணும். எந்திரிச்சு பெட்டில் உட்காந்து என்ன செய்யணும்? பெட்டில் அப்படியே வந்து பெட்டுக்கு கீழே கால் படக்கூடாது. பெட்டுக்கு கீழே கால் படும், கால் பட்டு மண்ணில் அந்த உங்களுடைய த வீட்டு தரையில் பட்டுச்சுன்னா கர்மா வந்து டக்குன்னு தாவிடும். அப்போ படுக்கையை விட்டு எழுந்து காலை கீழே வைக்கும் முன், கீழே தரையில் வைக்கும் முன் என்ன சொல்கிறான்னா வந்து விநாயக பெருமானை நினைக்கணும். விநாயக பெருமானை நினைத்து என்ன சொல்லணும்? ஓம் கம் கணபதேய நம, ஓம் கம் கணபதேய நம, ஓம் கம் கணபதேய நம பதினாறு முறை சொல்லிவிட்டு தான் காலை கீழே வைக்கணும். வச்சுட்டு அப்படியே போய் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து போயிடக்கூடாது. நீங்கள் விரித்த படுக்கையை நீங்களே தட்டணும். நீங்கள் விரிச்ச படுக்கை, படுக்கை என்பது பன்னெண்டாம் பாவம். பன்னெண்டாம் பாவத்தை வந்து யார் ஒருவர் காலையில் நம்ம படுத்திருந்த படுக்கையை நன்றாக வந்து என்ன சொன்னால் படுக்க போகும்போது அந்த படுக்கை எப்படி நாம் விரித்திருந்தோமோ அந்த படுக்கை அப்படியே நல்லா நீட்டாக தட்டிட்டு அந்த படுக்கை மேலே வந்து என்ன சொன்ன நம்ம படுத்திருந்த அகலத்திற்கு நம்ம படுத்திருந்த அகலத்திற்கு என்ன சொன்னா அழகான ஒரு ஜமுக்காலத்தை வந்து என்ன சொன்ன ரெண்டாக மடித்து ஒரு மனிதன் படுத்திருக்கிற உருவம் உருவத்திற்கு அந்த சிங்கிள் பெட்டு அப்படிம்பாங்களே அந்த அளவுக்கு தலையானையும் தலையாணி மேலேயும் அந்த ஜமுக்காலத்தை விரித்து கால் வரைக்கும் விரிச்சிடணும். என்ன சொல்கிறான்னா அந்த பெட்டில் நீங்கள் எந்திரிச்சு வந்த பிறகு ஏதாவது ஒரு வந்து என்ன சொல்கிறான்னா அந்த பெட்டில் வந்து என்ன சொல்கிறான்னா ஒரு நெகட்டிவ் வந்துடும். அப்போ அதை வந்து என்ன சொல்கிறான்னா நல்லா மூடி வைக்கணும். மூடி வச்சுட்டு பட்டை தட்டிட்டு எந்திக்கணும். கால் கீழே படுவதற்கு முன்னாடி என்ன செய்யணும்? விநாயகருடைய சுலோகத்தை சொல்லணும். எந்திரிச்சு காலை கீழே அதுக்கு பிறகு கீழே வச்சுட்டு பெட்டை நல்லா தட்டிட்டு நீங்கள் எந்த இடத்தில் படுத்திருக்கிற அந்த இந்த ஸ்டேஜ் அகலத்தில் ஜம்காலத்தை ரெண்டாக மடித்து தலை முதல் தலாணியிலேருந்து கால் வரைக்கும் நல்லா நீட்டாக விரித்து ஜம்முன்னு வச்சிடணும்.
அப்போ உங்களுடைய ஆறாவை நீங்கள் அப்படியே பாதுகாக்கிறீங்க. மறுநாள் படுக்க போகும்போது அந்த அந்த தலையாணை இதை விரித்து வச்சுருக்கீங்களா, அதை நல்லா மடித்து அதில் த ஓரத்தில் போட்டு அதில் படுங்க. அது ஒரு உரை மாதிரி. இதெல்லாம் வந்து என்ன சொன்ன, இந்த பன்னெண்டாம் பாவம் என்று சொல்லக்கூடிய இந்த படுக்கையை வந்து யார் தட்டி நல்லா நீட் பண்ணி கரெக்டாக அதுக்கு மேலே வந்து என்ன சொல்கிறான்னா வந்து விரித்து வைக்கிறீர்களோ, அப்போ பன்னெண்டாம் பாவம் காலையில் இயக்கப்பட்டு விட்டது. அப்போ ரெண்டாம் பாவத்திற்கு வந்து பதினோராம் பாவம் இயக்கப்பட்டு விட்ட காரணத்தினால் என்ன ஆகும், உங்களுக்கு அன்றைய வருமானம் நல்லாயிருக்கும். ரெண்டாவது, சோறை சாப்பிடுங்க. சாப்பிட்டு முடிச்சு என்ன சொன்னால் தட்டை நீங்கள் தான் கழுவி வைக்கணும். ஏன்னா அப்போ தான் ரெண்டாம் பாவம் வேலை செய்யும். அப்போ இதெல்லாம் நம்ம செய்யறது இல்லைங்க தெரியாது. வீட்டில் ஆம்பளைகளாக இருந்தால் ச சாப்பாடை கொடுத்துட்டு என்ன செய்ய எடுத்து அவங்களே கழுவி வச்சுருவாங்க. அதனால தான் அவங்க இன்றைக்கி வந்து வீட்டில் வந்து பெண்கள் வந்து என்ன சொன்னால் செல்வாக்காகவும் சீரும் சிறப்புடனும் இருப்பதற்கு காரணமே நாம் சாப்பிட்ட தட்டு எச்சி தட்டெல்லாம் கழுவி வச்சு நீட் பண்ணி கரெக்ட் பண்ணி இருக்கிற காரணத்தினால தான் அவர்களுக்கு பொருளாதார வசதியோடு எப்போ பார்த்தாலும் ஒரு பொம்பளைகிட்ட வீட்டில் போய் கேளுங்க, நீங்கள் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஏடிஎம் கார்டில் இல்லையே அப்படிம்பீங்க. வீட்டில் பொம்பளைகிட்ட போய் கேட்டால் ஐநூறுரூவானாலும் சேலைக்குள்ளேருந்து எடுத்து கொடுப்பா. இது எப்படி? நம்ம தட்டை கழுவி, அவ தட்டை கழுவி, பிள்ளைகளை தட்டை கழுவி, பிள்ளைகள் சின்ன பிள்ளை வெளிக்கு இருந்தால் என்ன கால் கழுவி, இத்தனையெல்லாம் பண்ணும்போது எந்த பெண்ணுமே வீட்டில் வந்து என்ன சொன்னால் நூறுரூவா இல்லை ஐநூறுரூவா இல்லை அப்படிங்கிற தரித்திரவாதியாக எந்த பெண்ணையுமே இறைவன் படைக்கவே இல்லை. இது நான் கண்ட சூத்திரம். அதனால் உங்களுக்கு இந்த மாதிரி எல்லாம் வந்து என்ன சொன்னான்னா வந்து இதெல்லாம் ஜோதிடத்தில் சொல்லப்பட்டுள்ள அற்புதமான ரகசியங்கள். இதை நடைமுறைப்படுத்தினீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக நீங்களும் என்ன சொன்னால் சிறப்பாக இருப்பீங்க. தேடி தேடி அலையாதீர்கள். எங்கேயும் தேடி தேடி எதுக்கு மான் போல வந்து காணல் நேராக அலைகிறீர்கள்? அலைஞ்சதுனால வந்து என்ன சொன்னான்னா உங்களுக்கு வெக்ஸிங் தான் வரும். கடைசியில் வந்து எல்லாரையும் திட்ட வேண்டிய ஒரு சூழ்நிலை வரும். அவன் அப்படி பேசுகிறான், இவன் எப்படி பேசுகிறான் அப்படிங்கிறத தயவு செய்து சொல்லாதீர்கள். அவர்களுடைய அறிவுக்கு தக்கன ஏதோ வந்து அவர்கள் வந்து ஒரு சம்பாத்தியம் பண்ண வேண்டும் என்பது அவர்களுடைய ஜீவன கர்மாவுக்காக அவர்கள் பேசுகிறார்களே தவிர, இதில் நமக்கு என்று ஒருத்தர் இருப்பார், படைக்கப்பட்டு இருப்பார். அவருடைய டிஎன்ஏவும் நம்ம டிஎன்ஏவும் லிங்க் ஆயிடுச்சுன்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வந்து வழிகாட்டி விடுவார்கள், வழி கிடைக்கும் என்று கூறி நாம் வெற்றி பெறுவதற்கு இந்த ரகசியங்களை பயன்படுத்துங்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.